amman சந்நிதியில எத்தனை neivilakku நாம ஏத்தினா என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நாம பார்க்கலாம். 5 neivilakku சிறந்த கல்வியும் ஞானமும் நாம பெறலாம். 9 neivilakku நவகிரக தோஷத்தை நீக்கும். 12 neivilakku வேலையில் ஏற்பட்ட தடைகளை நீக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். 18 neivilakku கால சர்ப்ப தோஷத்தை நீக்கும், செவ்வாய் தோஷத்தை நீக்கும். 27 neivilakku திருமண தடையை நீக்கிவிடும், குழந்தை பாக்கியத்தை நமக்கு பெற்றுத்தரும். 36 neivilakku சகல தோஷங்களையும் நீக்கும். 48 neivilakku தொழில் அபிவிருத்தி மற்றும் சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு பெற்றுத்தரும். 108 neivilakku amman அருள் கடாட்சத்தை முழுமையாக நாம் பெற அருள் பாலிக்கும். இந்த நெய் விளக்குகள் ஏற்றிவிட்டு பிரகாரத்தை 3 முறை நாம வலம் வந்தால் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும்.